ஜெபிப்போமா? அன்புள்ள பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த சமூகத்தில் வருகிறோப்பா. கர்த்தாவே, இந்த நாளில் நாட்களிலே ஆண்டவரே எங்களை சுற்றி நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற பொருளாதாரத்திலே அந்த கஷ்ட நிலைமைகள், அந்த வேலை இழப்புகள், இப்படிப்பட்ட ஆண்டவரே கெட்ட செய்திகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே எங்கள் தேசத்திலிருந்து மறைந்து போகும்படி கட்டளை இடுகிறோம். அந்த செய்திகளை பார்த்து கட்டளை இடுகிறோம். இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலே அப்பா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலே வாழுகிற உம்முடைய ஆண்டவர் பிள்ளைகளை பார்த்து நீர் இந்த நாளில் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீரே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன், அதனால் நீ பயப்படாதே என்று சொல்கிற அந்த வார்த்தை உடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்த வார்த்தை உடைய பிள்ளைகள் பற்றி கொள்ளட்டும். பற்றி கொண்டு இந்த வாக்குத்தத்தை கொடுத்தவர் எப்படிப்பட்டவர்? அவர் வானத்தை பூமியும் உடையவர், அவர் மகா பெரிய உன்னத தேவன் என்ற சத்தியத்தை அவர்கள் தியானித்து, நான் இவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறபடினால் இந்த வார்த்தை எனக்கு நிறைவேறும் என்ற விசுவாசம் இந்த பிள்ளைகளுக்குள்ளே பெருகி இந்த வாசனத்தினுடைய நிறைவேறுதலை இந்த பிள்ளைகளை அனுபவிக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வாதத்தை அனுபவித்து பிறருக்கு அவர்கள் சாட்சியாக இருக்கும், நற்கிரியிலே பெருகவும் இந்த பிள்ளைகளுக்கு கிருபை செய்திருளுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.